Hi, I am Sosik from S R T Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் பொதுத்தமிழ் கட்டாய தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஐம்பத்தி ஐந்தாவது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் போனீங்கன்னாவே ஐம்பத்தி நான்கு வீடியோ இருக்கும். இன்றைக்கி நம்ம பகுதி ஆ இலக்கியம் மூன்று கம்பராமாயணம், அதாவது கம்பரை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு பாடல் பார்க்கலாம். வாழ்த்து. உலகம் யாவும் தாமுல வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர் கேசர நாங்களே. ஸோ இது கம்பர் பாடியிருக்கிறாரு. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, உலக உயிர்கள் அனைத்தையும் படைத்தும் காத்தும் அழித்தும் அளவற்ற திருவிளையாடல்களை இடைவிடாது புரிபவர் நம்ம இறைவர். அவர் நமக்கெல்லாம் தலைவர். அத்தகைய இறைவரையே நாம் அடைக்கலமாக பற்றுவோம் அப்படின்னு சொல்லி கம்பர் சொல்லியிருக்கிறாரு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உளவாக்கல் அப்படின்னா உண்டாக்குதல், அதாவது படைத்தல். உளவாக்கல்னா உண்டாக்குதல், படைத்தல். நிலை பெறுத்தல்னா காத்தல், நிலை பெறுத்தல் காத்தல். நீக்கல்னா அழித்தல், நீக்கல்னா அழித்தல். நீங்களா அதாவது இடைவிடாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அழகிலா, அழகிலானா அளவற்ற, அழகிலா அப்படின்னா அளவற்ற. இந்த லா இந்த லா பார்த்துக்கோங்க என்ன அப்படின்றது. அன்னவர் அப்படின்னா அத்தகைய தன்மையுடைய இறைவர். தலைவர்னா இறைவர். இந்த பாட்டில் தலைவர் அப்படின்னா இறைவர். சரண் இந்த மூணு சுழியன் பார்த்துக்கோங்க அப்படின்னா அடைக்கலம். ஸோ இலக்கண குறிப்புக்கு கேட்பாங்க இல்லைங்களா? அதனால் யாவையும் உம்மு அப்படின்னு வர்றதுனால முற்றுமை இது. அதே மாதிரி ஆக்கல், நீக்கல், விளையாட்டு இதெல்லாமே தொழிற்பெயர்கள். ஸோ அழகிலா விளையாட்டு, அதுக்கு இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். கம்பரை பற்றி பாருங்கள். கம்பர் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கக்கூடிய தேராளந்தூரில் பிறந்தவர். இப்போ வந்து மயிலாடுதுறை தனி மாவட்டமாகவே ஆயிடுச்சு. ஸோ மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கக்கூடிய தேரழுந்தூர். இவர் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம், ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். ஸோ கம்பர் பார்த்தீங்கன்னா நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் முக்கியமானது கம்பராமாயணம். மீதி இருக்கிறது எல்லாமே ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றில் எது கம்பர் எழுதிய நூல், கீழ்கண்டவற்றில் எது கம்பர் எழுதாத நூல், இல்லை ஏதாவது ஒரு நூலை கொடுத்துட்டு இது எழுதியவர் யார் அப்படி கேட்பாங்க. அதனால் எல்லாமே மனப்பாடம் பண்ணிக்கிறது நல்லது. ஏர் எழுபது அடிக்கடிக்க TNPSC யில் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா கம்பர் வந்து உழவர்கள் பற்றியும் உழவு பற்றியும் ஏர் எழுபதில் சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஏர் எழுபது அது கேட்டிருக்காங்க TNPSC யில். சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம் இதெல்லாமே கம்பர் எழுதிய நூல்கள். இவர் பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழனுடைய அவைப்புலவராக இருந்திருக்கிறாரு. யாருடைய அவையில் கம்பர் இருந்திருக்காரு அப்படின்னா குலோத்துங்க சோழன். திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பெற்றவர். ஸோ கம்பரை ஆதரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். சடையப்ப வள்ளல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரை பார்த்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர் கம்பர் அப்படிலாம் சொல்லி போட்டுறாங்க. கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர் யாருன்னா கம்பர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வடமொழியில் வால்மீகி முனிவர் எழுதிய ராமாயணத்தை தழுவி தமிழில் கம்பர் எழுதின நூல் தான் இந்த கம்பராமாயணம். ஸோ கம்பர் வந்து இந்த நூலுக்கு இட்ட பெயர் பார்த்தீங்கன்னா ராமாவதாரம். அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் கம்பர். ஸோ கம்பர் கம்பராமாயணத்துக்கு அவர் வச்ச பேர் என்ன அப்படின்னா ராமாவதாரம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது, அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதாவது கம்பராமாயணம், அதாவது ராமாவதாரம் பார்த்தீங்கன்னா பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லி ஆறு காண்டங்களை உடையது. ஸோ கம்பராமாயணம் பார்த்தீங்கன்னா ஆறு காண்டங்களை உடையது.
வரிசையாக கேட்பாங்க, வரிசைப்படுத்துக்கு அந்த மாதிரி கூட கேட்கலாம். மனப்பாடம் பண்ணிக்கோங்க, லைனாக மனப்பாடம் பண்ணுங்கள். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், அரண்ய காண்டம், கிக்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஸோ மொத்தம் ஆறு காண்டங்களை உடையது. கம்பராமாயண பாலகாண்டத்தில் உள்ள முதல் பாடல் தான் இங்கே வாழ்த்து பாடலாக இப்போ நம்ம பார்த்தது. ஸோ பொறுத்துக்க, நம்ம பொருத்தணும். இது மாறி மாறி இருக்குது, நம்ம தான் பொருத்தணும். உளவாக்கல் அப்படின்னா படைத்தல், உளவாக்கல்னா படைத்தல். நிலை பெறுத்தல் அப்படின்னா காத்தல், நிலை பெறுத்தல்னா காத்தல். நீக்கல் அப்படின்னா அழித்தல், நீக்கல்னா அழித்தல். தலைவர்னா இறைவர், தலைவர்னா இந்த பாடலில் தலைவர்னா இறைவர். உளவாக்கல் அப்படின்னா படைத்தல், உண்டாக்குதல். நிலை பெறுத்தல்னா காத்தல். நீக்கல் அப்படின்னா அழித்தல். ஸோ கோடிட்ட இடத்தில் உரிய எழுத்தை கொண்டு நிரப்புக. இதுவும் கேட்கக்கூடியது தான். இறைவர் அழகிலா விளையாட்டுடையவர். அழகிலா பாருங்க, இந்த லா அழகிலா விளையாட்டுடையவர். இங்கே பாருங்க, அழகிலா இந்த லா, அழகிலா விளையாட்டுடையார். ஸோ லா இந்த லா இங்கே லா, அது பார்த்துக்கோங்க. அன்னவருக்கு சரண் நாங்களே. பாருங்க, நல்லா கவனிங்க. அன்னவருக்கு அப்படின்னா இங்கே ரெண்டு சுழி இன்னு, அன்னவருக்கு இந்த ரெண்டு சுழி இன்னு, அன்னவருக்கு சரண் இன்னு மூணு சுழி இன்னு, அன்னவருக்கு இன்னு பாருங்க ரெண்டு சுழி, அன்னவர்க்கே சரண், சரண் மூணு சுழி இன்னு, சரண் நாங்களே. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. கல்வியில் பெரியவர் என அழைக்கப்படுபவர் நமக்கு தெரியும், கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பராமாயணம் டேஸ் காண்டங்களை உடையது. இப்போ தான் நம்ம பார்த்தோம், ஆறு காண்டங்களை உடையது. கம்பர் பிறந்த ஊர் தேராளுந்தூர். அடுத்தது இறைவரின் முத்தொழில்கள் யாவை? படைத்தல், காத்தல், அழித்தல், அது பார்த்தோம். இறைவர் எத்தகையவர்? ஸோ இறைவர் பார்த்தீங்கன்னாக்க நமக்கெல்லாம் தலைவர், அத்தகைய இறைவரையே நாம் அடைக்கலமாக பற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கம்பர் எவ்வாறு புகழப்படுகிறார்? நம்ம இப்போ தான் பார்த்தோம், கல்வியில் பெரியவர் கம்பர், கவி சக்கரவர்த்தி அப்படின்லாம் சொல்லி புகழப்படுறாங்க. கம்பர் இயற்றிய நூல்கள் யாவை? நிறைய பார்த்தோம். கம்பராமாயணம், ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், இதெல்லாம் வந்து கம்பர் எழுதிய நூல்கள். கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல், சடையப்ப வள்ளல் அவர் தான் கம்பரை ஆதரித்தவர். அடுத்தது யாருடைய அரசவையில் அவர் வந்து அவைப்புலவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அடிக்கடிக்க. குலோத்துங்க சோழனுடைய அரசவை. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க.